என் கையில் இருக்க அந்த ஆப்பிள் ஃபோனு பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்தேன் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா?
இருடா வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தான் இருக்கும். கொஞ்சம் இரு.
இதோட ரேட்டு 400 ரூவா சொன்னாங்க. டிஸ்பிளேலையோ அல்லது வெளிப்புறத்துலையோ எந்த வித டேமேஜும் இல்லை. ஆப்பிள் ஃபோன் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, அதனால் உடனே இதை அங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த ஃபோனில் என்ன பிரச்சனை, எதனால் பழைய இரும்பு கடையில் தூக்கி போட்டாங்க அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு இதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். உள்ள போர்டு நல்லா தான் இருந்துச்சு, பேட்டரியும் பல்ஜாகாமல் நல்லா தான் இருந்துச்சு. இப்படி சார்ஜ் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜரை மாட்டினா உள்ளே வந்து அந்த பின்னு சொருவ மாட்டுக்கு. நானும் அழுத்தி அழுத்தி ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஒன்றுமே உள்ளே போக மாட்டேக்கு. அதுக்கப்புறம் அந்த சார்ஜிங் பாயிண்ட்டை பார்த்தா உள்ளே அவ்வளோ குப்பை அடைச்சிட்டு இருக்குங்க. எடுக்க எடுக்க நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் நிறைய பேர் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம ஃபோனில் திடீர்னு சார்ஜ் விட்டு விட்டு ஏறும். அந்த சார்ஜ் மாட்டின பின்னும் பார்த்தீங்கன்னா டைட்டாக இல்லாமல் லூஸ் ஆகிட்டு உருவிட்டே வரும். இது என்ன பிரச்சனைன்னு புரியாமல் நம்மளும் பின்னை அழுத்தி அழுத்தி மாற்றி கடைசியில் அந்த சார்ஜிங் போட்டும் போயிடும், சார்ஜிங் பின்னும் போயிடும். இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே அடைச்சிட்டு இருக்க தூசி தான். இந்த ஆப்பிள் ஃபோனோட சார்ஜிங் போட்டுக்குள்ளே தூசியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சார்ஜ் போட்டு பார்த்தேன், ஆன் ஆயிடுச்சு. இந்த ஃபோனை எப்படி சரி பண்ணோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஃபுல்